அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போவது பரிகாரம் வேண்டுதல் பற்றிய விளக்கம். இந்த வீடியோ வந்து ஒரு ரொம்ப முக்கியமான வீடியோ. இது நிறைய பேர் நம்ம யாரும் ஃபாலோ பண்ணுறதில்ல. இது என்னன்றது இப்போ நம்ம கிளியராக சொல்கிறேங்க. நாம் வாழ்க்கையில் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு விதமான தடை ஏற்படும். அதை தகர்க்க மனதைரியமும் இறை வழிபாடும் மிகவும் அவசியம். எப்பொழுதும் நாம் வாழ்க்கையில் பிரச்சனை ஏற்பட்டதில்லை என்று சொல்லக்கூடாது. ஒரு சவால், அதை எவ்வாறு முறியடிக்க வேண்டும் என்றே சொல்ல வேண்டும். அதாவது நான் வாழ்க்கையில் ப்ராப்ளம்னு சொல்லக்கூடாது. We need to tell them as a challenge. வாழ்க்கையில் ஏற்படும் சவால்களை முறியடிக்க பரிகாரம் மற்றும் வேண்டுதல் எவ்வாறு உதவுகின்றது என்று நாம் உதாரணத்தோடு பார்க்கிறோம். பரிகாரம், வேண்டுதல், இது ரெண்டும் என்னென்ன டிஃப்ரென்ஸ் எல்லாமே இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஒருவர் உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுகிறார். அவருக்கு ஆப்ரேஷன் செய்ய வேண்டும் என்ற நிலை. ஒருவருக்கு பல நாட்களாக திருமண தடை ஏற்படவில்லை என்ற நிலை. ஒருத்தர் ஹாஸ்பிட்டலில் இருக்கார், ஒரு ஸ்டினாரியோ இன்னொன்று இப்படி இருக்குது. இவர்கள் இப்போ எப்படி பார்க்குறோம்னா, இவர்களோட ஜாதகத்தை ஆராய்ந்து தசா புத்தி கிரக நிலைகளை கருத்தில் கொண்டு இந்த பரிகாரம் செய்தால் நன்மை பெறுவீர்கள் என்று ஜோதிடர்கள் மூலம் கூறி அவர்களை நம்பிக்கையுடன் செய்வது பரிகாரம். ஆக்சுவலாக இதுதான் இருக்குது. இதை நீங்கள் பண்ணிங்கன்னா சரியாயிடுவீங்க அப்படின்றத நம்பிக்கையை ஊட்டணும். அப்போ அந்த பரிகாரம் பலிக்கும். பரிகாரம் பலிக்கும்ன்றது பரிகாரம்ன்றது ஒரு சின்சியர் நம்ம கடவுள்கிட்ட நம்மளை வந்து சப்மிட் பண்ணுறது. இதே போல் யாரோ பாதிக்கப்பட்டவர்களோ அவர்களோ அவர்கள் சார்ந்தவர்களோ அவர்களுக்காக வேண்டிக் கொண்டு செய்வது வேண்டுதல். பரிகாரத்துக்கு வேண்டுதலுக்கு நிறைய டிஃப்ரென்ஸ், சிம்பிளான டிஃப்ரென்ஸ் தாங்க. நம்ம வந்து யார்கிட்டயோ போய் இதை பண்ணால் அது சரியாயிடும்ன்றதை சொல்கிறது பரிகாரம். அவங்களுக்காக இவங்க நல்ல இவங்க ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, இவங்க நல்லபடி வரணுன்றதுக்காக நம்ம வேண்டுதல் மொட்டை அடிச்சுக்கிறோம், இல்லை அந்த கோயிலுக்கு நடந்து வரோம், இப்படி வேண்டிக்கிறது வேண்டுதல். பரிகாரம் வேண்டுதலும் இரு வகையாக பிரிக்கப்படும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பரிகாரம் வேண்டுதல் ரெண்டுத்தையும் ஒரே லெவலில் கொண்டு வந்துட்டோம். டிஃப்ரென்சஸ் வேறு. உதாரணமாக திருமணத்துக்காக திருமணம் நடைபெறும் முன்று செல்வது, பின்பு திருமணம் நல்ல முறையில் முடிந்தவுடன் திரு இறைவன் சென்று வரி தரிசனம் செய்வது. இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணத்துக்கு முன்னாடி ஒரு பரிகாரம் ஒரு கோயிலில் வச்சுருப்போம். இங்கே நடந்தால் இந்த கோயிலுக்கு போனால் நடக்கும் அப்படின்றது வேண்டிக்கிட்டு செய்கிறது. அதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு முடிஞ்ச உடனே போய் பண்ணுறது. இந்த முடிஞ்ச உடனே பண்ணுறது தான் நிறைய பேர் பண்ணுறதில்லை. அதனால தான் வாழ்க்கையில் பிரச்சனைகள் ஏற்படுது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, திருமணம் முடிந்தால் செல்வேன் என்று வேண்டிக் கொள்வது, ஆனால் அந்த பரிகாரம் செய்ய வேண்டும் என்று செய்வது, இது ஒன்று இருக்குது. இவற்றில் தவிர்க்க வேண்டியவை என்னென்னா, பரிகாரமும் வேண்டுதலோ சரியாக செய்வது, முறையாக செய்வது. பரிகாரத்தை வந்து வேண்டுதலையோ கரெக்டாக செய்யணுன்றதான் முக்கியமானது. பரிகாரமோ வேண்டுதலோ செய்த பின் நம் வேண்டுதல் நிறைவேறிவிட்டால் இறைவனை சென்று பிரார்த்தனை செய்ய வேண்டும். நாம் வேண்டிக் கொண்டது நடந்துவிட்டால் உடனடியாக அதனை செய்ய வேண்டும். இது ரொம்ப முக்கியமானது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நிறைய எக்ஸாம்பிள்ஸ் எடுக்கலாம். சிலர் வந்து வீடு கட்டுறேன் அப்படின்னு வேண்டிப்பாங்க. வீடு கட்டுறதுக்கு முன்னாடி வந்து நான் இந்த கோயிலுக்கு வரேன், சிறுவாபுரிக்கு வரேன், இல்லை நான் வந்து பழனிக்கு வரேன் அப்படின்னு வேண்டிக்கிட்டு அந்த வேண்டுதலை ந- நிறைவேற்றுறதுக்கு முன்னாடி பரிகாரமும் வேண்டுதலும் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீடு கட்டிகிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த கோவிலுக்கு போக மாட்டாங்க. இது வந்து ரொம்ப தவறு. இதுக்கு தான் என்ன சொல்கிறாங்கன்னா, எப்போவுமே என்னை பொறுத்தவரை பரிகாரமாக இருந்தாலும் வேண்டுதலாக இருந்தாலும் ப்ரீ அண்ட் போஸ்ட்டுன்னு ரெண்டு பிரிக்கணும். ப்ரீ அப்படின்றதுன்னா நம்ம வேண்டுதல் நிறைவேறதுக்கு முன்னாடி செய்கிறது வந்து ப்ரீ. நான் வந்து கோயிலுக்கு வரேன், அஞ்சு வாரம் வரேன், ஏழு வாரம் வரேன் அப்படின்றது ப்ரீ. போஸ்ட் அப்படின்றது நம்ம முடிஞ்சிட்டோடனே சக்ஸஸ் ஆனவுடனே கடவுளுக்கு போய் பிரார்த்தனை செய்வது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதை செய்யலைன்னா பலவிதமான பிரச்சனைகள் நமக்கு வரும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரிகாரமோ வேண்டுதலோ இறைவனுக்கு நம்ம செஞ்சுட்டு அதை செய்யாமல் திரும்ப வைக்கும்போது நமக்கு வேறு ஏதோ ஒரு பிரச்சனைகள் வந்து அது நம்மளை உணர்த்தும். இறைவன் அப்படின்றது இறைவன்கிட்ட நம்ம நம்மளோட வந்து முழு முயற்சியாக நம்ம சப்மிட் பண்ணும்போது தான் நமக்கு பலன்கள் வரும். ஸோ அதனால் பரிகாரம் வேண்டுதல் அப்படின்றது என்னென்னு புரிஞ்சுக்கோ. கூ ரெண்டும் சேர்த்தா ஒன்று தான். பரிகாரம்ன்றது ஜோதிடர்கிட்ட கேட்டு இல்லை ஒரு பெரிய வா- ஆன்மீகவாதிகிட்ட கேட்டோ பண்ணுறது பரிகாரம். வேண்டுதல்ன்றது நமக்கு நாமே பண்ணிக்கிறது. ஸோ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டோம்னா, இல்லை பரிகாரம் பண்ணுறேன்னு வேண்டிக்கிட்டோம்னா அந்த பரிகாரத்தை பண்ணுறோம், இல்லை வேண்டுதலை நிறைவே செய்கிறோம். அதுக்கப்புறமா அந்த திருமணம் நடைபெறுது. திருமணம் நடைபெறுத்த உடனே அந்த பரிகாரம் என்னவா எந்த கோயிலுக்கு போனீங்கன்னா அங்கே திரும்பி போய் thanks அப்படின்னு சொல்கிறது ஒன்று. இன்னொன்று வேண்டுதல், நம்ம என்ன வேண்டுதல் பண்ணமோ அதை போய் நிறைவேற்றணும். இது ரொம்ப முக்கியம். இதுதான் இந்த பதிவு மூலிமா பரிகாரம்னா என்ன, வேண்டுதல்னா அதை நம்ம செய்யணும். செய்யா கட்டி என்னென்னலாம் பிரச்சனை வரும் அப்படின்றத நம்ம பார்த்துக்கலாம். செய்யாமல் என்ன இருக்கிறதால என்ன மெயின் பிரச்சனைனா, வேறு ஏதாவது ஒரு பிரச்சனை நமக்கு உண்டு, அது இதை உணர்த்தும். அது வந்து செய்யாமல் இருக்கிறது தவறு, அதை செய்யணும் அப்படின்றதான் இந்த பதிவு மூலயமா நான் கொடுக்குற விளக்கம். இந்த பதிவு உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்கேன். இதை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.